வருகை தந்திருக்கிற தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். அன்பான உறவுகளே, ஓடுகின்ற தண்ணீரை தடுத்து நிறுத்தி அதை வேளாண்மைக்கு பயன்படுத்திவிட முடியும் என்கின்ற பேரறிவை உலகத்திற்கு காட்டிய பெருந்தமிழன் கரிகால் பெருவளத்தான் மண்ணில் இந்த தண்ணீர் மாநாடு நடந்து கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டின் உணவு தேவையில் 75% பூர்த்தி செய்கின்ற இந்த ஒருங்கிணைந்த காவிரி டெல்டா மண்ணிலே முப்போகம் விளைகின்ற நிலங்களை கொண்டது இந்த சோழர்களின் நிலம். குறுவை, சம்பா, தாளடி என்று முப்போகம் விளைந்து கொண்டிருந்த இந்த சோழர்களின் விவசாய பெருந்தொழில் இன்று நஷ்டத்திற்கு ஒன்றாக மாறி நிற்கிறது. கடந்த 60 ஆண்டுகளாக இந்த மண்ணை மாறி மாறி ஆட்சி செய்த திமுக, அண்ணா திமுக என்கின்ற இருவரும் திராவிட கட்சிகளின் துரோகத்தினால், மத்தியிலே ஆண்டு கொண்டிருக்கின்ற காங்கிரஸ், பிஜேபி என்கின்ற இருவரும் தேசிய கட்சிகளின் அநீதியினால் இந்த மண்ணிலே விவசாயம் கைவிடப்பட்ட தொழிலாக மாறிவிட்டது. இங்கே காவிரி நதிநீர் சிக்கலால் விவசாயிகள் விவசாய தொழிலை விட்டு வெளியேறி கொண்டிருக்கிறார்கள். ஏறக்குறைய 25 லட்சம் ஏக்கர் நிலைந்த விவசாயம் செய்து கொண்டிருந்த இந்த மண்ணானது இப்போது 6.5 லட்சம் ஏக்கர் மட்டுமே விவசாயம் செய்யக்கூடிய துயர் நிலையில் இருக்கின்றோம். அப்படி நாம் சாகுபடி செய்த நெல்லை கூட இங்கே சேமித்து வைப்பதற்கு அரசு கொள்முதல் நிலையங்கள் இல்லை. வாசலிலே அடுக்கி வைக்கப்பட்ட நெல் மூட்டைகள் அண்மையிலே பெய்த மழையால் விளைந்து முளைத்து வீணாகி போன காட்சிகளை நாம் கண்களிலே உதிரம் வடிய கண்டோம். இப்படி திராவிட கட்சிகளின் மோசமான நிலையை இந்த ஆட்சி முறைமையினால் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிற இந்த காவிரி டெல்டா பூமியிலே தண்ணீரின் தேவை குறித்தும் உலகமயம், தாராளமயம், கார்ப்பரேட் மயம் ஆகியவற்றால் தண்ணீர் என்கின்ற அரும்பொருளுக்கு ஏற்பட்டிருக்கின்ற ஆபத்து குறித்தும் உரிமை குரலை எழுப்பத்தான் அண்ணன் சீமான் இந்த தண்ணீர் மாநாட்டை நடத்தி கொண்டிருக்கிறார். இந்த மாநாட்டில் இந்த சோழ பெருநிலத்தில் நாம் தமிழர் கட்சியின் வெற்றி வேட்பாளராக போட்டியிடுகின்ற வேட்பாளர்கள் அறிமுகம் செய்யப்பட இருக்கிறார்கள். அன்பான உறவுகளே, தண்ணீரின் தேவை புரிந்தவர்கள் நாம். நமது நிலத்திலே 5 அடி தோண்டினாலே நீர் வருகின்ற, நீர் சுரக்கின்ற இந்த தாய் நிலம் இப்போது 400 அடிக்கு கீழாக நிலத்தடி நீர்மட்டம் மாறி நிற்கிறது என்று சொன்னால் அதற்கு யார் காரணம் என்பதை நீங்கள் சற்றே யோசித்து பார்க்க வேண்டும். இதே திருவையாற்று மண்ணிலே ஆறு போகின்ற அந்த பாதையிலே, ஆற்று பாதையிலே சிமெண்ட் போட்டு நிலத்தடி நீர் நம் மண்ணிற்கு சுரக்க விடாமல் மாபெரும் அநீதியை செய்தது இந்த திமுக. உலகத்திலே ஆத்துல சிமெண்ட் பாதை போட்டவன், கமிஷன் வாங்குறதுக்காக போட்டவன் இந்த திமுக காரன். இதை நீ மறந்துடக்கூடாது. அப்படிப்பட்ட கொள்ளைக்காரர்களை கொண்டிருக்கின்ற தலைவர்களாக கொண்டிருக்கின்ற இந்த சோழர் நிலத்தில் தான் மக்களின் உரிமை பேச நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளர்கள் சட்டமன்றத்திலே முழங்குவதற்காக உங்கள் முன்னே வந்து நிற்கிறார்கள். இந்த தேர்தலிலே ஒரே ஒரு வாய்ப்பு இந்த இளைஞர்களுக்கு, இந்த இளம் பெண்களுக்கு, இந்த கற்றறிந்த பெருமக்களுக்கு நீங்கள் ஒரே ஒரு வாய்ப்பை விவசாய சின்னத்திலே அளித்து மாபெரும் வெற்றியடைய செய்ய வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொண்டு இந்த தண்ணீர் மாநாட்டிற்கு திரண்டு வந்திருக்கின்ற தாய் தமிழ் உறவுகளை மீண்டும் வரவேற்று நன்றி கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெற்று முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம். தமிழ்தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க.